மாணவர்களே, இன்றைய கிளாஸில் விலங்குகள் உலகம், விலங்குகள் உலகம் அதில் நுழையும் முன் ஃபஸ்ட்டு பார்ப்போம். வளம் நிறைந்த நிலம், அடர்ந்த மரம், செடி கொடிகள், நன்னீர், நறுங்காற்று என அனைத்தும் நிரம்பியது காடாகும். காடு எப்படி இருக்கும்? அடர்ந்த மரம் இருக்கும், செடி கொடிகள் இருக்கும், நீரோடைகள் இருக்கும், அதை தான் குறிப்பிடுது. இதில் பறவைகள், விலங்குகள், தாவரங்கள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடம் ஆகும். இந்த பறவைகள், விலங்குகள், தாவரம் தவிர மற்ற எல்லா உயிர்களுடைய வாழ்விடமாகவும் எது அமைகிறது? காடு அமைகிறது. காடுகளின் செழிப்புக்கும் காட்டு உயிர்கள் உதவுகின்றன. காடுகள் செழித்து வாழ்வதற்கு காட்டில் வாழ்கின்ற உயிரினங்கள் உதவுகின்றன. மனிதனின் முதல் இருப்பிடம் காடுதான். அதன் மரபு தொடர்ச்சியாகத்தான் காட்டை பற்றியும் காட்டு விலங்குகள் பற்றியும் அறியும் ஆர்வம் மனிதர்களிடம் இன்று தொடர்கிறது. மனிதன் முதல்ல அவனுடைய இருப்பிடம் எது அப்படின்னா காடு தான். அதனால தான் அவங்க காட்டை பற்றியும் காட்டில் இருக்கிற மிருகங்களை பற்றி அறிந்து கொள்வதில் ஆர்வம் மிக்கவர்களாக இருக்கிறாங்க மனிதர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. காட்டு விலங்குகளின் உறைவிடமான முண்டந்துறை புலிகள் காப்பகத்துள் ஒரு உலா வருவோமா? எங்கள் இப்போ புலிகள் காப்பகம் ஒன்று இருக்குது முண்டந்துறையில். அதில் நம்ம அதை பற்றி நம்ம என்ன செய்வோம், தெரிந்து கொள்வோமா என்பது தான் இந்த பாடப்பகுதியில் குறிப்பிடப்பட்டிருக்கு. பள்ளியிலிருந்து வீடு திரும்பிய ஆதினி தன் அம்மாவுக்காக காத்திருந்தாள். ஆதினி என்ற பெண் பள்ளிக்கூடத்திலேருந்து வீடு திரும்புகிறா, தன்னுடைய அம்மாவுக்காக காத்திருக்கா. பணியில் இருந்து வீடு திரும்பிய அம்மாவிடம், அம்மா, எனக்கு காட்டு விலங்குகள் பற்றிய புகைப்பட தொகுப்பு ஒன்று தயாரிக்க வேண்டி இருக்கிறது. அம்மா, எனக்கு காட்டு விலங்குகள் பற்றிய புகைப்பட தொகுப்பு ஒன்று தயாரிக்கணும் அப்படின்னு தன்னுடைய அம்மா வேலையிலேருந்து வீட்டுக்கு திரும்பியதோ ஆதினி அம்மாவிடம் கேட்குறா. அதற்கு தாங்கள் தான் உதவ வேண்டும் என்று கூறினார். அந்த தொகுப்பை தயாரித்து தரதற்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு தன்னுடைய அம்மாவிடம் கேட்குறா. அப்படியா, எனக்கு தெரிந்த வன அலுவலர் ஒருவர் முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் பணியாற்றுகிறார். எனக்கு தெரிந்த ஒரு வன காட்டில் அதான் ஒரு அலுவலர் இருக்கார். அவர் முண்டந்துறை புலிகத்தில் காப்பகத்திலேருந்து என்ன செய்யார், பணியாற்றுகிறார். அவரிடம் முன் இசைவு பெற்று அவரிடம் போய் கேட்டு அனுமதி பெற்று நாளை நாம் அங்கு செல்லலாம். அவரோட அனுமதி வாங்கிட்டு நம்ம நாளைக்கு என்ன செய்யலாம், அந்த முண்டந்துறை புலிகள் காப்பகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறார்.
வன அலுவலர் நம்மை காட்டுக்குள் அழைத்து செல்வார். அவர் நம்மளை காட்டுக்குள்ளே அழைத்துட்டு போவார். அப்பொழுது நீ காட்டு விலங்குகளை புகைப்படம் எடுக்கலாம். அப்படி அவர் கூட்டிகிட்டு போகும்போது நீ காட்டில் உள்ள விலங்குகளை என்ன செய்யலாம்? புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். அவற்றை பற்றிய தகவல்களையும் தெரிந்து கொள்ளலாம். அவற்றை பற்றி அந்த விலங்குகளை பற்றியும் அவரிடம் கேட்டு நம்ம என்ன செய்யலாம்? தெரிந்து கொள்ளலாம். என்ன மகிழ்ச்சி தானே என்றார் அம்மா. மறுநாள் ஆதினியும் அவளது தாய் மலர்விழியும் முண்டந்துறை புலிகள் காப்பகத்துக்கு சென்றன. ஆதினுடைய அம்மா பெயர் என்ன? மலர்விழி. ரெண்டு பேரும் எங்கே போகிறாங்க? காப்பகத்துக்கு போகிறாங்க. அங்கு வன அலுவலர் வனவர் அவர்களை வரவேற்றார். அவரை கூப்பிட்டு போகிறாங்க. அவர்கள் இருவரையும் பாதுகாப்பு ஊர்தியில் ஏற்றி காட்டுக்குள் அழைத்து சென்றார். புரியுதா? பாதுகாப்பு வண்டியில் ஏற்றிட்டு எங்கே போகிறார்? காட்டுக்குள்ளே போகிறார். அப்போது ஆதினி, ஆ, எவ்வளோ பெரிய அடர்ந்த காடு, பார்க்கவே வியப்பாக உள்ளதே, மாமா இந்த காட்டை பற்றி சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குது. ஆதினி கேட்குது, ஆ, எவ்வளோ பெரிய காடு, பார்க்கவே எப்படி இருக்கு, ஆச்சரியமாக இருக்கே, மாமா இந்த காட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குது. வனவர் உடனே சொல்கிறார், மனித முயற்சியின்றி வளர்ந்த மரங்கள், மனிதனால் வளர்க்கப்பட்ட மரங்கள் இல்லை, மனிதன் இல்லாமையே வளர்ந்த மரங்கள், செடிகள், கொடிகள், புல் புதர்கள், பூச்சினங்கள், பறவைகள், விலங்குகள் போன்ற பல்லுயிர்களின் பல வகையான உயிர்களினுடைய வாழ்விடம்தான் இக்காடாகும். புரியுதா? இடையிடையே காட்டாறுகளும் நீரோடைகளும் இருக்கும். புரியுதா? மனிதனுடைய முயற்சி இல்லாமலேயே அங்கே எதெல்லாம் வளர்ந்து மரங்கள், செடிகள், கொடிகள், புல் புதர்கள், பூச்சினங்கள் நிறைய இருக்குது, பறவைகள் இருக்குது, விலங்குகள், இது இப்படி பல்வேறு வகையான உயிர்களுடைய வாழ்விடம்தான் எது? இந்த காடு. இந்த காட்டுக்கு இடையில காட்டாறுகளும் நீரோடைகளும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். மலர்விழி கேட்குறா, காடு பார்ப்பதற்கு மிகவும் அழகாக உள்ளது, இந்த புலிகள் காப்பகம் பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா ஐயா அப்படின்னு கேட்குறா. யார்? அதனுடைய அம்மா கேட்குறா. காடு பார்ப்பதுக்கு ரொம்ப அழகாக இருக்கு, இதை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்ளலாமா ஐயா அப்படின்னு கேட்குறா. உடனே வனவர் சொல்கிறார், இது தமிழ்நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம். தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் எது? இந்த முண்டந்துறை புலி காப்பகம். இது வந்து 895 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. புரியுதா? 895 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இங்கு யானை, புலி, சிறுத்தை, மான், கரடி, காட்டு மாடு போன்ற அரிய விலங்குகள் வாழ்கின்றன. அவற்றையெல்லாம் பார்க்கலாம். புரியுதா? இது எவ்வளோ இது வந்து நம்ம தமிழ்நாட்டிலுடைய இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம். இங்கே இதனுடைய பரப்பளவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 895 சதுர கிலோமீட்டர். 895 சதுர கிலோமீட்டர். இங்கு எதெல்லாம் இருக்கும் அப்படின்னா யானை, புலி, சிறுத்தை, மான், கரடி, காட்டு மாடு போன்ற அரிய விலங்குகளும் இங்கே என்ன செய்ய வாழ்கின்றன. அதையும் நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆதினி ஒன்று கேட்க, இன்று எல்லா விலங்குகளையும் பார்க்க முடியுமா மாமா? இன்னைக்கு எல்லா விலங்கையும் பார்த்துட முடியுமா அப்படின்னு கேட்குறா. அப்படி சொல்ல முடியாது மன்னவர் சொல்கிறார், அப்படி சொல்ல முடியாது. நாம் பயணம் செய்யும் பாதைக்கு அருகில் வரக்கூடிய விலங்குகளை தான் பார்க்க முடியும். நம்ம இப்போ இந்த வண்டியில் போகிறோம்னா பாதுகாப்பு வண்டியில், இதில் நம்ம போகும்போது நம்ம பயணம் செய்து கொண்டு இருக்கும்போது நம்மளை கடந்து செல்கின்ற விலங்குகளை தான் நம்ம என்ன செய்ய முடியும், அல்லது நம்ம பாதைக்கு அருகில் வரைகிற விலங்குகளை தான் நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. மலர்விழி உடனே கேட்குறா, அவை இருக்கும் இடங்கள் சென்று பார்க்க முடியாதா ஐயா? அது எங்கே இருக்கோ அங்கே போய் நம்ம அதை பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அவர் என்ன சொல்கிறா பாரு, எல்லா இடங்களுக்கும் செல்ல முடியாது, எல்லா இடத்துக்கும் காட்டுக்குள்ளே என்ன செய்ய முடியாது, நம்ம போக முடியாது. காட்டு விலங்குகளுக்கு துன்பம் தருவது சட்டப்படி குற்றமாகும். காட்டு விலங்குகளுக்கு நம்ம துன்பம் கொடுத்தோம்னா அது சட்டப்படி என்னது, குற்றம். நாம் அரசு அனுமதித்துள்ள தூரம் வரை சென்று வரலாம். இந்த அரசாங்கம் வந்து ஒரு எல்லை வரவழைத்திருக்கு, அது வரை தான் நம்ம என்ன செய்ய முடியும், போக முடியும். அது வரை நம்ம போயிட்டு என்ன செய்யலாம், வரலாம், கவலை வேண்டாம். அவ்விடத்திற்குள்ளே அனைத்து விலங்குகளையும் நம்மால் பார்க்க முடியும். அந்த தூரம் வரை அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கல, அந்த தூரம் வரை நம்ம போனாலே, அந்த எல்லை வரை போனாலே என்ன செய்யலாம், நம்ம எல்லா விலங்குகளையும் என்ன செய்யலாம், ஓரளவு பார்த்து விட முடியும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போது தூரத்தில் யானை கூட்டம் ஒன்று சென்று கொண்டிருந்தது. தூரத்தில் பார்க்குறாங்க, யானை கூட்டம் ஒன்று போகுது. அதை பார்த்த ஆதினி யானை யானை என்று மகிழ்ச்சியுடன் கைத்தட்டினாள். பின்பு அந்த யானைகளை புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். யானை யானை அப்படின்னு கைத்தட்டிட்டு அந்த யானை கூட்டத்தை என்ன செய்தா, புகைப்படம் எடுத்துக்கொண்டா. உடனே ஆதினி கேட்குறா, மாமா யானை பற்றி புதிய தகவல் ஏதாவது சொல்லுங்களேன், யானையை பற்றி ஏதாவது புதுசாக தகவல் இதாக இருந்தால் சொல்லுங்களே அப்படின்னு கேட்குறா. உடனே அவர் சொல்ல, உலகில் 2 வகையான யானைகள் உள்ளன. உலகில் எத்தனை வகையான யானைகள் இருக்குது? 2 வகையான. ஒன்று வந்து ஆசியா யானை, இன்னொன்று ஆப்பிரிக்கா யானை. புரியுதா? அப்போ உலகத்தில் எத்தனை வகையான யானை வகைகள் இருக்குது? யானை வகைகள் 2.
புரியுதா? ரெண்டு வகையான யானைகள். அதில் ஒன்று வந்து எது? ஆசியா யானை, இன்னொன்று ஆப்பிரிக்கா யானை. அப்போ ஆசியா யானை, ஆப்பிரிக்கா யானை ரெண்டு வகை இருக்குது. அவை இரண்டுக்கும் என்ன வேறுபாடு? சரி, அப்போ ஆசியா யானை ஆப்பிரிக்கா யானைக்கு என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்குறா. எனக்கு தெரியும் அப்படின்னு மலர்விழி சொல்கிறா. ஆசியா யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு. ஆசியா யானை இருக்குல்ல, அதில் ஆண் யானைக்கு என்ன உண்டு? தந்தம் உண்டு. தந்தம் தெரியுமில? தந்தம் உண்டு. பெண் யானைக்கு தந்தம் இல்லை. பெண் யானைக்கு என்ன கிடையாது? தந்தம் கிடையாது. ஆனால் ஆப்பிரிக்கா யானையில் இரண்டுக்குமே தந்தம் உண்டு. பெண் யானைக்கும் தந்தம் உண்டு, ஆண் யானைக்கும் உண்டு. எங்க? ஆப்பிரிக்கா யானையில். புரியுதா? ரெண்டு ஆப்பிரிக்கா யானையில் ஆண் யானைக்கும் தந்தம் உண்டு, பெண் யானைக்கும் தந்தம் உண்டு. ஆனால் ஆசியா யானையில் ஆண் யானைக்கு மட்டும்தான் தந்தம் உண்டு, பெண் யானைக்கு என்ன கிடையாது? தந்தம் கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்க. புரியுதா? அடுத்த உடனே அவர் சொல்கிறார், சரியாக சொன்னீர்கள். அது மட்டுமின்றி அவற்றின் உயரம், நிறம், நகம் ஆகியவற்றிலும் சில வேறுபாடுகள் உள்ளன. புரியுதா? அந்த தந்தம் மட்டுமல்ல, அவற்றுடைய உயரத்திலையும் நிறத்திலையும் நகத்திலையும் என்ன இருக்கு? சில வேறுபாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்கிறா. உடனே ஆதினி கேட்கா, யானைகள் எப்போது கூட்டமாக தான் இருக்குமா? யானைகள் எப்பவுமே கூட்டமாக தான் இருக்குமா அப்படின்னு கேட்குறா. உடனே வனவர் சொல்கிறாரு, ஆமாம் ஆதினி, யானைகள் எப்பவுமே என்ன செய்யும்? கூட்டமாக தான் இருக்கும். யானைகள் எப்பொழுதும் கூட்டமாக தான் வாழும். இந்த கூட்டத்திற்கு ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும். யானை எப்போ எப்படி இருக்கும்? கூட்டமாக தான் இருக்கும். ஆனால் அந்த கூட்டத்திற்கு யார் தலைமை தாங்கும்? ஒரு பெண் யானை தான் தலைமை தாங்கும். யானைகள் தங்களுக்கு தேவையான தண்ணீர், உணவு ஆகியவற்றுக்காக இடம் பெயர்ந்து கொண்டே இருக்கும். யானைகள் ஒரே இடத்துல இருக்காது, ஒவ்வொரு இடமா என்ன செய்யும்? போய்கொண்டே இருக்கும். எதுக்காக? தண்ணீருக்காகவும் உணவுக்காகவும். ஒரு யானை நாள் ஒன்றுக்கு 250 கிலோ புல் இலைத்தழைகளை உணவாக உட்கொள்ளும். ஒரு நாளைக்கு யானை எவ்வளவு எடுக்குமா? 250 கிலோ. புரியுதா? 250 கிலோ, 250 கிலோ புல் இலைத்தழைகளை உணவாக என்ன செய்யுமா? உட்கொள்ளுமா. அதற்கு குடிக்க 65 லிட்டர் தண்ணீர் தேவைப்படும். அது குடிக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணீர் தேவைப்படும்? 65 லிட்டர். யானை மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு. அது பாசம் நிறைந்த விலங்கும் கூட. அதுக்கு என்ன அதிகம்? நினைவாற்றல்.
புரியுதா? நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். அதே போல் பாசம் நிறைந்த விலங்கு எதுதான்? யானை. புரியுதா? அப்போ நினைவாற்றல் அதுக்கு அதிகமாக இருக்கிறதுனால தான் அது என்ன செய்யும்? கண்டு கொள்ளும். அதை தான் குறிப்பிடுகிறார். அடுத்து மலர்விழி கேட்குறா, ஆனால் யானைகள் மனிதர்களை தாக்குவதற்காக செய்தித்தாள்களில் செய்திகள் வருகின்றனவே ஐயா. ஆனால் நாங்கள் செய்தித்தாளில் படிக்கிறோமே, யானைகள் வந்து மனிதர்களை தாக்குது அப்படின்னு கேட்குறா. உடனே வனவர் சொல்கிறாரு, யானைகள் பொதுவாக மனிதர்களை தாக்குவதில்லை. பொதுவாக அது என்ன செய்யாது? மனிதர்களை தாக்குவதில்லை. அவற்றின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போதுதான், அதனுடைய பாதையில் நம்ம குறுக்கிட்டாதான் மட்டும்தான் நம்மளை என்ன செய்யும்? அது தாக்கும். புரியுதா? நம்ம குறுக்கிடலைன்னா அது என்ன செய்யாது? நம்மளை தாக்காது. மேலும் யானைக்கு கண் பார்வை குறைவு, கண் பார்வை குறைவு, கேட்கும் ஆற்றல் மோப்ப ஆற்றலும் மிகுதி. கேட்கின்ற ஆற்றல் அதிகமாக இருக்கும், கேட்கின்ற தன்மை. அதே போல் மோப்பத்தன்மையும் எப்படி இருக்கும்? அதிகமாக இருக்கும். புரியுதா? அந்த ஆற்றல் அதிகம் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது அவர்கள் பேசி கொண்டிருந்த நேரத்தில் யானைகள் அவ்விடத்தை கடந்து சென்றன. ஊர்தி தொடர்ந்து மேலே சென்றது. புரியுதா? யானைகள் கடந்து சென்றன, வாகனம் மேலே செல்லுது. அதோ அந்த மரத்தின் மீது இருப்பது என்னவென்று சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாரு. வனவர் கேட்குறாரு, அதோ அந்த மரத்தில் இருக்குல்ல, அது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு கேட்குறாரு. ஓ, எவ்வளோ பெரிய கரடி! ஆதினி கேட்க, ஆ எவ்வளோ பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா அப்படின்னு கேட்குறா. ஆ, பார்க்க எவ்வளோ பெருசாக இருக்குது, அதுக்கு மரம் ஏற தெரியுமா அப்படின்னு கேட்குறா. உடனே அவர் சொல்கிறார், கரடி ஓர் அனைத்துண்ணி. அனைத்துண்ணி அப்படின்னு சொன்னால் என்னது? எல்லாத்தையுமே சாப்பிடக்கூடியதான் என்ன சொல்லுவோம்? அனைத்துண்ணி அப்படின்னு சொல்லுவோம். பழம், தேன், புரியுதா, எல்லாம் கரையான், மற்ற விலங்கு இறைச்சி, புரியுதா, காய்கறி எல்லாம் சாப்பிடக்கூடியதை தான் அனைத்துண்ணி. எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியதை அனைத்துண்ணி அப்படின்னுவோம். அப்படின்னா இதெல்லாம் வெஜிடபிளும் நான்வெஜ் எல்லாமே சாப்பிடக்கூடியவங்கள தான் என்ன சொல்லுவோம்? அனைத்துண்ணி அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் கரடியும் ஒரு அனைத்துண்ணி. அது பழங்கள், தேன் போன்றவற்றை உண்பதற்காக மரங்களில் ஏறும். புரியுதா? மரங்களில் எதுக்கு ஏறுதுன்னா அங்கே உள்ள பழங்களையும் தேனையும் உண்பதற்கு. அதுக்கடுத்த உதிர்ந்த மலர்கள், கீழே விழுதில் உதிர்ந்து போய் அந்த மலர்கள், காய்கள், கனிகள், புற்றீசல், புரியுதா, இதை புட்டில் இருக்கக்கூடிய ஈசல், சின்ன சின்ன பூச்சி மாதிரி இருக்கும், இது புற்று இருக்கும்ல, அந்த இதை சொல்லுவோம், கரையான் மாதிரி இருக்கும்ல அது. இப்போ ஈசல்ல புட்டில் இருக்கக்கூடிய ஈசலை குறிப்பிட ஆகியவற்றையும் தேடி உண்ணும். கரையான் தெரியும்ல, கரையான் சின்ன சின்னதாக இதெல்லாம் இருக்கக்கூடியது, மர பலகையில் கட்டைகள்லாம் இருக்கும். புரியுதா?
அதில் இருக்கக்கூடிய அந்த கரையான்களையும் அது மிகவும் பிடித்த உணவு. எனவே தான் அதை என்ன சொல்கிறாங்க, அனைத்துண்ணி. எல்லாத்தையும் சாப்பிட்றதுனால தான் இதை என்ன சொல்லப்படுது, கரடி வந்து ஒரு அனைத்துண்ணி அப்படின்னு அழைக்கப்படுது. தமிழ் தெரிந்து தெளிவும் பாரு. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் எங்கே இருக்குது அப்படின்னா, வனக்கல்லூரி ஒன்று இருக்குது. அது எங்கே அமைந்திருக்கு அப்படின்னா மேட்டுப்பாளையம், கோவை மாவட்டத்தில் அமைந்திருக்கு. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இளநிலை வனவியல், முதுநிலை வனவியல் ஆகிய படிப்புகள் உள்ளன. இங்கே கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இளநிலை வனவியல், முதுநிலை வனவியல்னு படிப்புகள் என்ன செய்தாங்க இருக்குது. புரியுதா? அடுத்தது பாரு, மலர்விழி கேட்குறா, தேன் கூட்டை கலைக்கும் போது தேனீக்கள் அதை கொட்டி விடாதா ஐயா? கரடி தேன் உண்ணும் அப்படின்னு சொல்கிறீங்களே, அது தேன் கூட்டை கலைச்சுன்னா அந்த தேனீகள் அதை கொட்டி விடாதா அப்படின்னு கேட்குறா. கரடியின் உடலை போர்த்தி இருக்கும் அடர்ந்த முடிகள் தேனீகளிடமிருந்து அதனை காப்பாற்றி விடும். புரியுதா? அது அதனோட உடம்பு ஃபுல்லாக இதாக இருக்கும், முடி நிறைந்த பகுதியாக இருக்கும். பார்த்துருப்பீங்க, இங்கே ஒரு கரடி மேலே கொடுத்துருக்கு பார்த்தியா, முடி நிறைந்த பகுதியாக இருக்கும். அப்போ தேன் கொட்டுன்னா அது என்ன செய்யாது, ஒன்றும் செய்யாது. அதான் அது முடி காப்பாற்றி விடும். நன்கு வளர்ந்த கரடி 160 கிலோ எடை வரை இருக்கும். நல்லா வளர்ந்த கரடி எவ்வளோ எடை வரை இருக்கும், 160 கிலோ எடை வரை என்ன செய்யும், இருக்கும் அப்படின்னு. அடுத்தது ஆதினி தன் அலைபேசியில் கரடியை புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். அலைபேசின்னா என்னன்னு தெரியுங்களா? செல்ஃபோனில் புகைப்படம் எடுத்துக்கொள்கிறா. இன்னும் ஒரு புலி கூட நம் கண்ணில் படவில்லையே என்று ஆதினி சிந்தித்து கொண்டிருந்த பொழுது வனவர் ஊர்தியை நிறுத்தினார். சற்று தொலைவில் புல்வெளி மீது புலி ஒன்று படுத்திருந்தது. வனவர் அதை அனைவருக்கும் காட்டினார். புரியுதா? என்ன செய்ய ஆதினி அலைபேசியில் என்ன செய்ய ஃபோனில் செல்ஃபோனில் கரடியை வந்து புகைப்படம் எடுத்துக்கொள்கிறா. அப்போ அவன் நினைக்கிறேன், இதுவரை ஒரு புலி கூட நம்ம கண்ணில் படலையே அப்படின்னு நினச்சி கொண்டிருக்கும்போது அவர் என்ன செய்யார், வனவர் என்ன செய்யார், ஊர்தியை நிறுத்துறாரு. சற்று தொலைவில் புல்வெளியில் ஒரு புலி ஒன்று என்ன செய்ய படுத்திருக்கு. அதை எல்லாரும் அதை காட்டி கொடுக்க காட்டுறாரு, பார்க்க சொல்கிறாரு. எனக்கு அச்சமாக உள்ளது. புலி நம்மை தாக்கி விட்டால் என்ன செய்வது? வாருங்கள், திரும்பி விடலாம். யார் சொல்கிறா? ஆதினி சொல்கிறா. எனக்கு பயமாக இருக்குது, புலி நம்ம தாக்கிட்டா நம்ம என்ன செய்வது, வாங்க நம்ம திரும்பி போவோம் அப்படின்னு கூப்பிட்றா. அச்சம் வேண்டாம் ஆதினி, புலி மனிதர்களை தாக்குவதில்லை, இரவில் மட்டுமே வேட்டையாடும் தன்மை கொண்டது. புலி வந்து மனிதர்களை என்ன செய்யாது, தாக்காது.
அது இரவு நைட்டில் மட்டும்தான் என்ன செய்யும், வேட்டையாடும். அதனால் நீ பயப்படண்டா அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியா, நான் இங்கிருந்தபடியே புகைப்படம் எடுத்துக்கொள்கிறேன். மாமா, இங்கே ஒரே ஒரு புலிதான் இருக்கிறதோ அப்படின்னு கேட்குறா. நான் அங்கேருந்த புகைப்படம் எடுத்துட்டேன், ஆனால் ஒரே ஒரு புலி தான் இங்கே இருக்கா அப்படின்னு கேட்குறா. ஆமாம், புலிகள் தனித்து வாழும் இயல்புடையவை. அவை சேர்ந்து வாழாது, தனித்து வாழக்கூடிய இயல்புடையவை. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் ஒரு புலி மட்டுமே வாழும். புரியுதா? ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே ஒரு புலி மட்டும்தான் இருக்கும். மற்ற புலிகள் அந்த எல்லைக்குள் செல்லாது. அந்த எல்லைக்குள்ளே மற்ற புலிகள் என்ன செய்யாது, போகாது. ஒவ்வொன்றுக்கும் ஒரு குறிப்பிட்ட எல்லை வரையறுத்து கொடுக்கப்படும். அதுக்குள்ளே தான் அந்த புலிகள் என்ன செய்யும், இருக்கும். கருவுற்ற புலியானது 96 நாட்களில் 2 அல்லது 3 குட்டிகளை ஈனும். புரியுதா? கருவுற்ற புலி என்ன செய்யுமா, 96 நாளில் 2 அல்லது 3 குட்டிகள் என்ன செய்யும், ஈனும். அந்த குட்டிகளை 2 ஆண்டுகள் வரை வளர்த்து வரும். அந்த 2 வருஷம் வரை அந்த குட்டிகளை என்ன செய்யும், அந்த தாய் புலி வச்சிருக்கோம். அதுக்கு அப்புறம் அந்த குட்டிகளை 2 ஆண்டுகள் வரை வளர்த்து வந்த பிறகு வேட்டையாட கற்றவுடன் அந்த புலிகளுக்கு சின்ன குட்டிகள் வந்து வேட்டையாட கற்றவுடன் அவற்றுக்கான எல்லைகளை பிரித்து தனியாக அனுப்பிவிடும். அவற்றுக்கு ஒரு எல்லையை பிரித்து கொடுத்து அதுக்குள்ளே என்ன செய்யும், தனியாக அனுப்பிவிடும். அப்போ 2 வருஷம் வரை தான் தங்கூட வச்சுருக்கோம். வச்சுட்டு அதுக்கு வேட்டையாடும் கற்றுக் கொடுத்து ஒரு குறிப்பிட்ட இடத்த அதுக்கு கொடுத்து அங்கே என்ன செய்யும், அனுப்பிவிடும். உடனே அது நீ சொல்கிற அரிய தகவலாக இருக்கிறதே, ஆச்சு நல்ல அரிய தகவலாக செய்தியாக இருக்கே அப்படின்னு கேட்குறான். புலிதான் நம் ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும். புலி தான் ஒரு காட்டினுடைய வளத்தை பற்றி குறிக்கக்கூடியதாக இருக்கும். குறியீடு: புலி தனக்கென உணவை வேட்டையாட பின்பு வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடுவதில்லை. தனக்கென உணவை வேட்டையாடிட்டு அது வேறு எந்த விலங்கையும் என்ன செய்யாது, வேட்டையாடாது. எனவே தான் அதனை பண்புள்ள விலங்கு என்று நாங்கள் கூறுவோம். அப்போ பண்புள்ள விலங்கு என்று யார் இது அப்படின்னா புலி தான் என்னது, பண்புள்ள விலங்கு. சரி, காட்டுக்குள் நாம் அனுமதிக்கப்பட்ட இடம் வரைக்கும் வந்துவிட்டோம். இனி நாம் அலுவலகம் செல்வோம். கொடுத்துருக்க தூரம் வரை வந்தாச்சு, இனி நம்ம என்ன செய்வோம், அலுவலகம் செல்வோம் அப்படின்னு சொல்கிறார். ஒன்று ஆதினி கேட்க, காட்டுக்கு அரசன் என்று சிங்கத்தை சொல்கிறார்களே, அது பற்றி சொல்லுங்கள் மாமா அப்படின்னு கேட்குறா. காட்டுக்கு அரசன் யார், சிங்கம் தானே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களா மாமா அப்படின்னு கேட்குறா. உடனே வனவர் சொல்கிறார், உலகில் ஆசிய சிங்கம், ஆப்பிரிக்கா சிங்கம் என 2 வகை சிங்கங்கள் வாழ்கின்றன. உலகத்தில் 2 வகையான சிங்கங்கள் வாழ்கின்றன. ஒன்று வந்து ஆசியா சிங்கம், இன்னொன்று வந்து ஆப்பிரிக்கா சிங்கம். இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டுமே ஆசிய சிங்கங்கள் உள்ளன. எங்கே? குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் ஆசிய சிங்கங்கள் உள்ளன. அங்கு மட்டும்தான் இருக்குது. நீளம், உயரம், பருமம், எடை, பலம், வேட்டை திறன் ஆகிய அனைத்திலும் சிங்கத்தை விட புலியே உயர்ந்தது. புரியுதா? எதை விட? சிங்கத்தை விட புலி தான் உயர்ந்தது. எதில்? நீளத்தில், உயரத்தில், பருமனில், எடை, பலம், வேட்டையாடும் திறன் இதில் சிங்கத்தை விட புலியே உயர்ந்தது. எனவே தான் இயற்கை விஞ்ஞானிகள் புலியை காட்டுக்கு அரசன் என்கிறார்கள். அதனால தான் இயற்கை விஞ்ஞானிகள் யார் அரசன் சொல்கிறாங்க? புலியை தான் காட்டுக்கு அரசன் என்று சொல்கிறன. ஊர்தி அலுவலகம் நோக்கி விரையும் வழியில் ஒரு புள்ளிமான் தன் குட்டியுடன் புல்தரையில் நின்று கொண்டிருந்தது. வாகனம் அலுவலகம் நோக்கி போகுது. அப்படி போகும் வழியில் ஒரு புள்ளிமான் நினைச்சது தன் குட்டியுடன் புல்தரையில் நின்று கொண்டிருந்தது. அதை பார்த்தவுடன் ஆதினி ஊர்தியை நிறுத்த சொல்லி கீழே இறங்கி புகைப்படம் எடுத்துக்கொண்டாள். கீழே இறங்கி புகைப்படம் எடுத்துக்கிட்டா. எடுத்துட்டு வனவருடன் சொல்கிற ஆதினி, இவை புள்ளிமான்கள். இந்தியாவில் சருகுமான், மிலாமான், வெளிமான் என பல வகையான மான்கள் உள்ளன. இந்தியாவில் நிறைய பல வகையான மான்கள் இருக்குது. சருகுமான் இருக்குது, மிலாமான் இருக்குது, வெளிமான் அப்படின்னு நிறைய வகையான மான்கள் உள்ளன. எல்லா வகை மான்களிலும் நம் நாட்டு புள்ளி மான்களே அழகில் சிறந்தவை. எவ்வளோ வகை மான்கள் இருந்தாலும் எல்லா மான்களை விட சிறந்த அழகில் சிறந்தது எது அப்படின்னா நம்முடைய புள்ளி மான்கள் தான் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாரு. ஆதினியும் அவள் தாய் மலர்விழியும் வன அலுவலரும் நன்றி கூறி விடை பெற்றனர். நன்றி சொல்லிட்டு விடை பெற்று வீட்டு போகிறாங்க. ஆதினி தன் படத்தொகுப்புக்கு தேவையான புகைப்படங்களும் குறிப்புகளும் கிடைத்த மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினாள். புரியுதா? மகிழ்ச்சியுடன் எங்கே போகிறாங்க? வீட்டுக்கு போகிறாங்க. இப்போ இதில் பாரு, ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகளை வேறுபடுத்துவது எது? ஆசிய யானைகளில் ஆண் பெண் யானைகள் இருக்குல்ல, அதை வேறுபடுத்தி காட்டுவது எது? தந்தம். அடுத்தனமா தந்தம் தானே. தந்தம் தானே ஆண் யானைக்கு இருக்கும், பெண் யானைக்கு என்னது இருக்காது. அப்பதான் சொல்கிறார் ஆசிய யானைகளில். அடுத்தது, தமிழகத்தில் புலிகள் காப்பகம் அமைந்துள்ள இடம் எது? முண்டந்துறை. அடுத்தன. அடுத்தது, காட்டாறு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது காடு ப்ளஸ் ஆறு. அடுத்தன காடு ப்ளஸ் ஆறு. அனைத்துண்ணி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அனைத்து ப்ளஸ் உண்ணி. புரியுதா? ஈ வரும். புரியுதா? நேரம் ப்ளஸ் ஆகி என்பதனை சேர்த்தெழுத கிடைப்பது நேரமாகி. ஃபஸ்ட் ஒன் நேரமாகி அப்படின்னு வரும். புரியுதா? இம் ப்ளஸ் ஆ மா வரும். அப்போ நேரமாகி ஃபஸ்ட் ஒன். அடுத்தது, வேட்டை ப்ளஸ் ஆடி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? வேட்டையாடி. புரியுதா? வேட்டை யாடி, ஆ அதுக்கு யா யாடி அப்படின்னு வரும்.
புரியுதா? காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு என்று அழைக்கப்படும் விலங்கு எது? புலி. யானை கூட்டத்திற்கு ஒரு டேஸ் யானை தான் தலைமை தாங்கும். பெண் யானை தான். கரடிகளை தேனீகளிடமிருந்து காப்பது அதன் கரடிகளை தேனீகளிடமிருந்து காப்பது அதன் ரோமம், அப்படிதானே? ரோமம் தான் அதை என்ன செய்யுது? காப்பாற்றுது.
குருவினா ஃபர்ஸ்ட் ஒன், காடு வரையறு. மனித முயற்சியின்றி வளர்ந்த மரங்கள், செடி கொடிகள், புல் புதர்கள், பூச்சினங்கள், பறவைகள், விலங்குகள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடம்தான் காடாகும். இடையிடையே காட்டாறுகளும் நீரோடைகளும் இருக்கும். யானைகள் மனிதர்களை ஏன் தாக்குகின்றன? யானைகளின் வழித்தடங்களில் குறுக்கிடும் போதுதான் அவை மனிதர்களை தாக்குகின்றன. புரியுதா? ஏன் தாக்குதுன்னா அதை எழுதுனா போதும். கரடி அனைத்துண்ணி என வழங்கப்படுவது ஏன்? கரடி பழங்கள், தேன், உதிர்ந்த மலர்கள், காய்கள், கனிகள், புற்றீசல், கரையான் இவற்றையெல்லாம் உண்ணும். எனவேதான் கரடி அனைத்துண்ணி என்று வழங்கப்படுகிறது. மானின் வகைகள் சிலவற்றின் பெயர்களை எழுதுக. மானின் வகைகள் சிலவற்றின் பெயர்கள்: சருகுமான், மிலாமான், வெளிமான், புள்ளிமான். சிறுவினா ஃபர்ஸ்ட் ஒன், புலிகள் குறித்து நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை தொகுத்து எழுதுக. புலிகள் குறித்து அறிந்து கொண்ட செய்திகள். புலிகள் தனித்து வாழும் இயல்புடையவை. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் புலிகள் தனித்து வாழும் இயல்பு உடையவை. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் ஒரு புலி மட்டுமே வாழும். மற்ற புலிகள் அந்த எல்லைக்குள் செல்லா. கருவுற்ற புலியானது 96 நாட்களில் 2 அல்லது 3 குட்டிகளை ஈனும். அந்த குட்டிகளை 2 ஆண்டுகள் வரை வளர்த்து வரும். அவை வேட்டையாட கற்றவுடன் அவற்றுக்கான எல்லைகளையும் பிரித்து தனியாய் வாழ அனுப்பிவிடும். புலி தனக்கான உணவை வேட்டையாடிய பின் வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடுவதில்லை.